ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். இந்நிலம் மாநிலம் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை பார்த்துட்டு இருக்கோம். கோபம் எதனால் வருகிறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போறோம். கோபம் எதனால் வருகிறது என்று ஒரு ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதில் தந்திருக்கிறார்கள். ஒருவர் கூறினார், நான் பணிபுரியும் அலுவலகத்தில் நான் கூறுவதை யாரும் கேட்பதில்லை, நான் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று செய்கிறார்கள், இதனால் கோபம் உடனே வந்து விடுகிறது என்றார். இன்னொருவர், யாராவது என்னை தவறா சொல்லிட்டாங்கன்னா பட்டுன்னு கோபம் வந்துடும் அப்படிங்கிறார். இன்னொருவர், நான் செய்ததை செய்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதாங்க அப்படிங்கிறார். சொன்னதை திரும்பி திரும்பி சொன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது இன்னொருத்தர் சொல்றார். இன்னொருத்தரோ, நினைச்சது கிடைக்கலனா சும்மா விட மாட்டுங்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதனால் கோபம் வருகிறது என்று கருத்து தெரிவிக்கிறார்கள். இப்படி அடுத்தவர்கள் ஏதாவது செய்தால் இவர்களுக்கு கோபம் ஏற்படுமா? அது சரி, நீங்களே ஏதாவது தவறு செய்தால் உங்கள் மீது கோபப்படுவீர்களா என்றதற்கு, அது எப்படிங்க நம்ம மேல நாம கோபப்படுவோமா என்கிறாங்க. கோபம்னா என்னங்க? கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனைக்கு பெயர் தான் தாங்க கோபம். அது மட்டும் இல்லைங்க, நாம் நம் கோபத்தை குறைக்க அடுத்தவர்களிடம் இதே கோபத்துடன் செயல்பட்டால் நட்பு நசுங்கிவிடும், உறவு அருந்துவிடும், உரிமை ஊஞ்சலாடும். நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்ன? சவுக்கு எடுத்து சுளிர் சுளிர் நம்மளே அடித்துக் கொண்டால் மட்டும் அதுக்கு பெயர் தண்டனை இல்லைங்க. கோபம் ஏற்படுவதால் பதட்டம் உண்டாகுது. அதனால் நமது உடல் மனம் இரண்டும் பாதிக்கப்படும். இந்த பாதிப்பால் நரம்பு தளர்ச்சி, ரத்த அழுத்தம், மன உளைச்சல், நடுக்கம் போன்ற உபாதைகள் இருக்கு. இதை தடுக்க டாக்டரிடம் சென்று மாத்திரை மருந்து சாப்பிடுவோம். இதே நிலை நீடித்தால் ஒரு மனநோயாளி போல் ஆகிவிடுவோம். இது பொய் அல்லங்க, உண்மையான கதைதான். இதெல்லாம் நீங்க சொன்னீங்க உண்மை மாதிரி தான் தெரியுதுன்னு நீங்க சொல்றதும், அப்படியே கோபத்தை குறைக்கிறதுக்கும் வழி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு புலம்புறதும் புரியுது. அப்படி வாங்க வழிக்கு. அன்பின் வேறொரு விதமான வெளிப்பாடுதான் கோபம். முதல்ல அடுத்தவங்களை கோபம் வர்ற மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. அடுத்தவங்க குறை சொல்லாதீங்க. எதையும் அடுத்தவர்களும் எதிர்பார்க்காதீங்க. அவங்க உங்க மேல கோபப்பட்டா முதல்ல சாரின்னு மன்னிப்பு கேளுங்க. ஈகோ பார்க்காதீங்க. நீங்க கோபப்படுற மாதிரி அடுத்தவங்க நடந்து கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமா? முதல்ல பிளீஸ் என்னை கொஞ்சம் யோசிக்க விடுங்கன்னு அமைதியாயிடுங்க. யார் மேல தவறுன்னு சிந்தியுங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்தை விட்டு நகருங்க. தனியா உட்கார்ந்து யோசிங்க. அடிக்கடி யாரிடம் கோபப்படுகிறீர்களோ அவர்களிடம் மனவிட்டு சந்தோஷமா சிரித்து பேசுங்க. அடுத்தவர்களே தவறு செய்திருந்தால் கூட நீங்க நல்லது பண்ணுங்க. அடுத்தவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கோபப்படுறோம், என்ன நடந்துருச்சு பெருசா, என்னத்தை இழந்துட்டோம்? மரணம் ஒன்றுதான் மாபெரும் இழப்பு, அதை தவிர வேறொன்றுமே இழப்பு கிடையாது. எல்லாத்தையும் சமாளிச்சுலாம் அப்படிங்கிற நம்பிக்கை முடிவுக்கு வாங்க. வீட்டு பெரியவர்கள் திட்டும் போது கவனித்திருப்பீர்கள், என்னத்தை பெருசா சாதிச்சு கிழிச்சன்னு. நாட்காட்டியில் உள்ள தேதி பேப்பரை கிழிச்சால் மட்டும் போதாது. ஒவ்வொரு நாளும் தூங்க செல்லும் முன் இன்றைக்கு என்ன சாதித்தோன்னு யோசிச்சு தூங்குங்க. அடுத்தவர்களுக்கு நல்லது பண்ணாட்டியும் கோபங்கிற கொடிய நோயை பரப்பாம இருந்தாலே நீங்க அவங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரி தான். தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்பவன் கூட ஒரு செகண்ட் யோசிச்சானா தனது முடிவை மாற்றிக்கொள்வான். நமக்கோ ஆறு அறிவை ஆண்டவன் கொடுத்துள்ளான். இதில் ஆறாவது அறிவியை அப்ப யோசிக்கிறதுல இப்ப யூஸ் பண்ணுங்க, கோபம் வரவே வராது. நாமெல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள். கோபப்படாமல் இருப்பதே ஒரு மாபெரும் சாதனை.
வாழ்வது இந்த பூமியில் ஒரு முறைதான், அதை கோபப்படாமல் சிறந்த முறையில் வாழ்ந்து விட்டு செல்லுங்கள். என்னங்க நான் சொல்றது சரியா இல்லையா? நிச்சயம் மீண்டும் ஒரு நல்லதொரு கருத்தில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தமிழன் SALAM RJ KUTTY PRAKASH.